நாடாளுமன்றத்தில் இன்று அர்ஜுனா எம்பி கதிரையில் இருந்தவாறு தூங்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இது தொடர்பில் நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருவதையும் காண முடிகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று சபையில் முன்வைக்கப்பட்டது. அதிலுள்ள முன்மொழிவுகளை ஜனாதிபதி வெளியிட்டு வருகின்றார். ஆளும் மற்றும் எதிரணியைச் சேர்ந்த எம்பிக்கள் சபையில் அமர்ந்தவாறு அவற்றை செவிமடுத்து வருகின்றனர். எதிரணி வரிசையில் அமர்ந்திருந்த அர்ஜுனா எம்பி ஜனாதிபதியின் உரை ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் தூங்கிவிட்டார் என குறிப்பிட்டு அது தொடர்பான காணொளி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் வடமாகாணத்திற்கு எந்த நிதியும் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்த கருத்தை அவர் தனது உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கிறது எனவும் மேலோட்டமாக பார்த்ததில் வடக்கிற்கு எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த முறை 5000 மில்லியன் ரூபாய் வீதி அபிவிருத்திக்காகவும் 1500 மில்லியன் ரூபாய் வட்டுவாகல் பாலத்திற்கும் நூலகத்திற்கு 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறி Tamil மக்கள் ஏமாற்றப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்த தடவை எதுவுமே இல்லை எனவும் கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் நிதி கூட பாவிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கிற்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் ரூபாய் நிதியும் பாவிக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள், திருப்பி கிடைக்கப் போவதுமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது ஃபேஸ்புக் பதிவில் தெரிவித்துள்ளார்.